உணர்வோட தான் தேவனை தேடுறீங்களா? நீ கேட்கிறேன் நான், உணர்வோட தான் தேவனை தேடுறீங்களா? இல்ல கற்பனை பாச, ஐயோ இனிமே இந்த வியாதி வந்தா நம்மளால தாங்க முடியாது, ஏதோ போய் உட்காந்து ஏசுநாதரே ஏசுநாதரேன்னு சொல்லிட்டு வந்துருவோம், அவர் ஏதோ நமக்கு கொடுக்குற சுகத்தை வாங்கின்னு அவர் ஏமாத்திக்கிட்டு திரிவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏதோ பாஸ்டர் வரலன்னா கோச்சுக்குவாரு பாவம். அதுக்கப்புறம் நம்மளை கண்ணில் பார்த்தா மாணவரையே திட்டுவாரு, ஏன் வரல சர்ச்சுக்கு வரல சர்ச்சுக்கு வரலன்னு கேட்பாரு. ஏம்மா தலையை கீழே போடாத, மேலே வச்சு கேளு. அல்லேலூயா. கன்வென்ஷனுக்கு பாஸ்டர் கூப்பிட்டாரு, பாவம் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். சிலது வரல, சிலது வந்திருக்கு. உணர்வு என்ன? தேவனை தேடுகிற உணர்வு உண்டா? உணர்வோடு தேடுகிற கூட்டம் நீங்க எத்தனை பேர்? ஞாயிற்றுக்கிழமை கலந்துட்டா போதும், இது எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்கிற கூட்டமா உணர்வு உள்ள கூட்டம்? அல்லேலூயா. இரண்டாவது உணர்வு என்றால் என்ன? என்ன உணர்வு? சங்கீதம் 119 144, உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் நிற்கும், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். அல்லேலூயா. மறுபடி படிக்கிறேன், சங்கீதம் 119 144, உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் நிற்கும், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். சாட்சிகளின் நீதியை நான் கற்றுக்கொள்வதற்கு, சாட்சிகளின் நீதியை நான் அறிவதற்கு தேவன் எனக்கு செய்கிற உதவி இருக்கு பாருங்க, அதான் உணர்வு. சாட்சிகளின் நீதி. அந்த சாட்சிகளின் நீதியை, உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கு நிற்கும், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். அப்ப சாட்சிகளின் நீதினா என்ன? சாட்சிகளின் நீதியை குறித்த ஒரு அறிவு நமக்குள்ள இருந்துச்சுன்னா அதுதான் உணர்வு. அல்லேலூயா. சாட்சிகளின் நீதினா என்னன்னா, அநேக பரிசுத்தவான்களை, அநேக தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு உத்தமமாய் வாழ்ந்தவர்களை அவர் எப்படி நடத்தி கொண்டு வந்தார், எப்படியெல்லாம் அவர் உருவாக்கி கொண்டு வந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் தேவனுக்கென்று பயன்பட்டார்கள், எப்படி தேவனுக்காக தங்களை அர்ப்பணித்தார்கள், தேவனுக்கென்று பெரிய சாதனைகளை படைத்தார்கள், அவர்கள் எப்படி தேவனை பிரியப்படுத்தினார்கள், அவர்களை குறித்து தேவன் எப்படி சாட்சி கொடுத்தார் என்பதை குறித்த அறிவு. அல்லேலூயா. தேவனுடைய நீதி. அல்லேலூயா. உம்முடைய சாட்சிகளின் நீதி.
நீதியா வாழ்றதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. எபிரேயர் 11 எடுத்து படிச்சு பாருங்க. விசுவாசத்துக்காக எத்தனை பேர் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு. அது தேவனுடைய நீதி. ஏசப்பாவுடைய வழியில நடக்க, அவர் சொன்ன மாதிரி நடக்க இந்த உலகம் தடுக்கலாம், இந்த உலகம் என்னை ஏசலாம், பேசலாம், என்னை நிந்திக்கலாம், என்னை பரியாசம் பண்ணலாம். ஆனாலும் எனக்கு ஒண்ணு தெரியும், தேவனுடைய நீதியில நான் நடந்தா நான் பரலோகத்துல உயர்த்தப்பட்டிருப்பேன். ஆண்டவர் என்ன ராஜாதி ராஜா என்ன வரவேற்பார். நான் இந்த உலகத்தை விட்டு பரலோகத்துக்கு போகும்போது வரவேற்பார். வரவேற்க அங்க தேவ தூதர்களை வச்சிருப்பார். எனக்கு அதுதான் முக்கியங்கிற அந்த உணர்வோடு இந்த பரிசுத்தவான்கள் உலகத்துல எத்தனை பேர் ஆவிக்குரிய பிள்ளை, ஆவிக்குரிய தேவனுடைய மனிதர்கள் எப்படி கர்த்தருக்காக வாழ்ந்தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை பின்பற்றின சீடர்கள் எவ்வளவு வைராக்கியமாய் தேவனுக்காக ஓடினார்கள். தேவன் அவர்களை அரவணைத்து சென்றார். அவங்களுக்கு விரோதமா எத்தனையோ சோதனைகள் வந்துச்சு. யோபு தேவனை பின்பற்றினார். அவர் சொல்றார், நான் என்னை கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேலதான் நம்பிக்கையா இருப்பேன். ஏன்னா இந்த சரீரம் அழிந்தாலும் நான் ஒரு மகிமையான சரீரத்தோடு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை நான் பார்ப்பேன் என்ற ஒரு நீதி. யோபு எவ்வளவு தன்னை பிசாசு அழித்தாலும் தேவன் பேரில் இருக்கிற நம்பிக்கையை விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த நீதியெல்லாம் நீ படிச்சு இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்களே, நான் என்ன கர்த்தருக்காக செய்தேன், நான் என்ன இதுவரைக்கும் உலகத்துல கர்த்தருக்காக தியாகம் பண்ணியிருக்கேன், இன்னும் நான் தியாகம் பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்கு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்கே உனக்கு பெரிய காரியமா இருக்கு. ஒரு பைபிள் ஸ்டடி கூப்பிட்டாலே உனக்கு வர முடியல. நீங்கெல்லாம் இருக்கு காலை விழுந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் புதன்கிழமை வர தெரியாதா? டெய்லி சபையில வந்து ஒரு ஆராதனை, ஒரு சாயங்காலம் சாயங்காலம் வந்து ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு போக தெரியாதா? எதுக்கு இருக்கீங்க நீங்களாம்? ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்காந்து ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்தா நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போறதுக்கா? அதெல்லாம் கிடைக்கும், ஆனா அது இந்த பூமியோட முடிஞ்சு போகும். மண்ணில் நம்ம சரீரத்தை போட வேண்டிய ஒரு நாள் வரைக்கும் தான் இந்த பலவீனம் வியாதி எல்லாம். ஆனா விண்ணிலே உலகத்தில நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டுங்கிறது தெரியுமா உங்களுக்கு? அந்த நீதிக்காக அந்த இடத்துக்கு போறதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன்றதுதான் தேவனுடைய சாட்சிகளின் நீதி. ஸ்தோத்திரம். எத்தனையோ ஊழியக்காரங்க நமக்கு முன்னால நடந்து போய் வழிகாட்டியிருக்காங்க. இப்படி தப்பா வாழணும் ஆண்டவருக்காக, இவ்வளவு என்ன இடர் வந்தாலும் நீ இடறி போகக்கூடாது, உற்சாகமா ஆண்டவருக்காக ஓடணும், வைராக்கியமா ஓடணும். முதல்ல தேவனுடைய ராஜ்யத்துக்கு இடம் கொடுக்கணும், அவருடைய நீதிக்கு இடம் கொடுக்கணும். பிறகுதான் உன்னுடைய பிழைப்பு உழைப்பெல்லாம் பார்க்கணும். நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவருடைய நீதிக்கு இடம் கொடுக்காம நீ என்னதான் உலகத்துல சாதிக்கிறேன்னு ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் ஒரு பக்கமும் இல்லாம ஒரு பக்கம் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க. நீ ஆண்டவருடைய பிள்ளைதான். நீ தேவனுடைய நீதியை நிறைவேற்றலையே, அவருடைய சாட்சிகளின் நீதியை கை கொள்ளலையே, அதை பார்க்கலையே, அந்த உணர்வு உனக்கிட்ட இல்லையே, என்ன ஆண்டவர் செய்வார்? உனக்காக என்ன செய்ய முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. சாட்சிகளின் நீதி, அதை உணர்வதுதான் என்னது? அதை நினைத்து வாழ்வதுதான் என்னது? அதை நினைத்து வாழ்வதுதான் என்னது? உணர்வு, உணர்வு, உணர்வு. எனக்கு முன்னால் இருக்கிற பரிசுத்தவான்களை கண்ணோக்கி பார்க்கணும். எனக்கு முன்னால தேவனுடைய பிள்ளைகள் நடந்து போற பாதையை பார்த்து அது வழியா அடிச்சுவடுகள்ல போகணும். அதான் தேவனுடைய நீதி. அந்த நீதியை நீ பார்த்து போகணும். சாட்சிகளின் நீதி. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு எப்படி போனார்? இயேசு எப்படி போனார்? பாடுகளின் பாதையில அவர் நடந்து போனார். அந்த சாட்சியின் நீதியை நீ மறந்துடக்கூடாது. அதுதான் தேவன் உனக்கு கற்றுக் கொடுக்கிற உணர்வின் அடையாளம். அந்த நீதியை பார்க்கிற என்னைக்காவது நீ என்னைக்காவது பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை பார்த்திருக்கீங்களா? தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், நான் சொல்றேன், இந்த கேட்டவரம்பாளையம் இதை சுற்றி இருந்தவர்களே எத்தனையோ ஊழியக்காரர்கள் இங்க வந்து போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்திருக்கீங்களா? அநேக ஊழியக்காரர்கள் தேவனுக்கு என்று சகித்த தியாகத்தை பார்த்திருக்கீங்களா? அதை பத்தி புக்காயின்னு வாங்கி படிச்சிருக்கீங்களா? ஒரு தரிசனம் பத்திரிக்கை வாங்கி படிங்கன்னாக்கா இது வரைக்கும் ஒருத்தர் ஒரு 150 ரூபா கட்டி ஒரு தரிசனம் பத்திரிக்கை வாங்க மாட்டீங்க மாசம். நீங்கெல்லாம் ஒரு சபையாரா, ஒரு விசுவாசியா? ஏன் ஆளுக்கு 150 ரூபா கட்டி தரிசனம் பத்திரிக்கை ஸ்தாபனத்துல என்ன நடக்குது, யார் இறந்தா, எத்தனை ஊழியக்காரங்க எப்படி வாழ்ந்தாங்க, மிஷினரி எப்படி ஊழியம் செய்யறாங்க, அறுவடையாளர்கள்னு ஒரு பகுதி வருது, அதுல தேவனுடைய ஊழியக்காரங்க எப்படி படிச்சுட்டு வேலையெல்லாம் விட்டுவிட்டு அங்க போயிருக்காங்க, அங்க போய் எத்தனை பேர் ஆண்டவருக்காக மாத்திருக்காங்க, அங்க இருக்கிற வாலிபர்கள் தங்களை ஆண்டவருக்கு ஊழியங்களுக்கு ஒப்பு கொடுத்து இன்னைக்கு அங்க ஊழியம் செய்யறாங்க, அங்க பைபிள் காலேஜ் நடக்குது, அங்க பள்ளிக்கூடம் நடக்குது. தெரியுமா உங்களுக்கு? ஸ்தாபனத்தில் நடக்கிறது தெரியுமாயா? ஒரு தரிசனம் பத்திரிக்கை வாங்கி படின்னு எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கெல்லாம்?
ஒரு பத்திரிக்கை 150 ரூபா வருஷத்துக்கு கட்டி வாங்கி ஒரு தரிசனம் பத்திரிக்கை படிக்க மாட்ற. அப்புறம் எப்படி தேவனுடைய நீதி, சாட்சிகளின் நீதியை நீ பார்க்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும்? இன்னைக்கு போய் ஆளுக்கு 150 ரூபா கட்டி டைரக்டா தரிசனம் பத்திரிக்கை நான் தரேன், அந்த அட்ரஸ் லெட்டர் எழுது, 150 ரூபா அனுப்பு, போன் பே பண்ணு, எனக்கு ஒரு பத்திரிக்கை அனுப்புன்னு சொல்லு. மாசம் மாசம் உனக்கு தரிசனம் பத்திரிக்கை வரும். நீ உணர்வு உள்ளவனா மாத்துறதுக்கு அதான் வழி. நம்ம ஸ்தாபனத்தில் நடக்கிற காரியம் தெரியாது உங்களுக்கெல்லாம். எத்தனை பேர் மரித்தார்கள், எவ்வளவு ஊழியக்காரங்க வயதாகி மரித்தாங்க, அவங்க எத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சாங்க. இப்ப தரிசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க, இந்த மாச தரிசனத்தை எத்தனை ஊழியக்காரங்க எவ்வளவு பாடுபட்டு எந்தெந்த ஊழியங்கள்லாம் கட்டாங்கன்னு வரிசையா பட்டியல் போட்டு அவங்களுடைய போட்டோவை போட்டு இன்னார் இன்ன வருஷத்துல பிறந்தாங்க, இன்ன வருஷத்துல கர்த்தருக்கு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க, இத்தனை இடங்கள்ல போய் ஊழியத்தை ஸ்தாபித்தாங்க, இத்தனை இடத்துல தேவனுக்காக பல காரியங்களை செய்தாங்க, இன்றைக்கு மரித்தாங்கன்னு போட்டிருக்கோம். தேவனுடைய சாட்சிகளின் நீதி, கர்த்தருக்காக வாலிப நாட்கள்ல தங்களை அர்ப்பணித்த காரியங்கள்லாம் அதுல வரும். ஒண்ணுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டியது, தேய்க்க வேண்டியது, போக வேண்டியது. என்ன வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை நீங்க வாழ்றீங்க? என்ன இது சபையாருடைய? நீங்கெல்லாம் சபையாரா? உணர்வு இருந்துச்சுன்னா, இன்னைக்கு சொல்றேன், இந்த பிரசங்கம் உங்களுக்குள்ள உணர்வு உண்டாக்குச்சுன்னா வீட்டுக்கு போ, 150 ரூபாய் அனுப்பி, போன்பேல அனுப்பி இன்னையிலிருந்து தரிசனம் வாங்கு. மாசம் மாசம் வர்ற தரிசனம் பத்திரிகை படி, ஒரு வருஷத்துக்கே 150 ரூபா தான். நாம எனக்கு அனுப்புறாங்க. ஒரு முறை நான் 150 ரூபா அனுப்பி வச்சேன், 200 ரூபா அனுப்பி வச்சேன். அப்போ எனக்கு போன் வந்துச்சு, ஊழியக்காரங்களுக்கு ஃப்ரீ தான், விசுவாசிகளுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துங்க, அவங்க எல்லாம் வாங்கி படிக்கட்டும். எப்படி தெரியும் ஸ்தாபனத்தில் நடக்கிற விஷயங்கள்? நான் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க, நான் தான் உங்களை திட்டுறேன்னு நினைக்கிறீங்க, உங்களை கேட்கிறேன்னு நினைக்கிறீங்க. தரிசனம் பத்திரிக்கை படிச்சா தெரியுமா? வாலிபர் பகுதி வருது, சிறுவர் பகுதி வருது, மிஷினரி ஊழியங்கள்ல ஊழிய களங்கள்ல நடக்கிற சம்பவங்களை அனுப்புறாங்க. பெண்கள் பகுதி வருது, கேள்வி பதில் வருது. அதை ஃபில்லப் பண்ணி அனுப்புனா அவங்க அதுல பிரைஸ் கொடுக்குறாங்க. மிஷினரிகளுடைய சரித்திரம் வருது. பெரிய பெரிய மிஷினரிகள் எப்படி இந்தியாவுக்கு வந்தாங்க, பல மாநிலங்கள்ல தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க, அதை குறித்து வருது.
நீங்க ஏன் வாங்கி படிக்க முடியல? உங்களுக்கு என்ன உணர்வு இருக்கு? உணர்வு இருக்கா? உணர்வு இருந்திருந்தா நேரம் நான் சொல்லி கொடுக்கறதெல்லாம் செய்வீங்க. பாஸ்டர் சொல்றத தேவனுடைய வேத வார்த்தையா, வேத வார்த்தைகளை பாஸ்டர் சொல்லும் போது அது ஆண்டவர் சொன்ன வார்த்தையா எடுத்துக்குவீங்க, கீழ்ப்படிவீங்க. இல்லைன்னா எப்படி கீழ்ப்படிவீங்க? உங்களுக்கு எல்லாம் விசனமா தான் தெரியும். அல்லேலூயா. இதான் சொல்றேன், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. எங்கிருந்து? பரலோகத்திலிருந்து. ஒருத்தர் மேல உட்கார்ந்துகிட்டு கேட்டவரம்பாளையம் சபையில எத்தனை பேர் உணர்வு உள்ளவன்னு அப்படியே கண்ணோக்கி பாக்குறாராம். நான் நினைக்கிறேன், ஏசப்பா நான் உணர்வு உள்ளவனா இருக்கணும் ஆண்டவரே, ஒவ்வொரு விஷயத்திலையும் உணர்வோடு நடந்துக்கணும் அப்படின்னு நான் துடிக்கிறேன். உங்களால ஏன் துடிக்க முடியல? உணர்வை உண்டாக்கத்தான் கன்வென்ஷன், உணர்வை உண்டாக்கத்தான் எழுப்புதல் கூட்டம். ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் உபவாச ஜெபம், தொடர் உபவாச ஜெபம். உனக்கு உணர்வு இருந்தா பாரு, நான் உணர்வை பார்க்கிறேன். உனக்கு உணர்வே இருக்குமானா நீ அந்த ஜெபத்துல எப்படி கலந்துக்கிறேன்னு பார்க்கிறேன். உணர்வு உள்ளவனைத்தான் தேவன் தேடுகிறார். நல்லா புரிஞ்சுக்கோ. உணர்வு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. தேவனுக்கு பிடித்தது, தேவன் மனிதனிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒன்று, கொடுக்கிறதா இருந்தாலும் உணர்வோட கொடு, ஜெபிக்கிறதா இருந்தாலும் உணர்வோட ஜெபி, உழைக்கிறதா இருந்தாலும் உணர்வோட உழை, ஊழியக்காரனை தாங்கிறதா இருந்தாலும் உணர்வோட தாங்கு, இந்த சபையில அனுதினமும் கூடுறதா இருந்தாலும் உணர்வோட கூடு. கர்த்தருக்காக எதை செய்தாலும் உணர்வோட செய். உணர்வு ரொம்ப முக்கியம். அன்பானவர்களே, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்குகிறார். ஆனா கீழே ரோமர் 3:11 சொல்லுது, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை என்று ரோம நிருபக்காரர் எழுதுகிறார். இல்லையா, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், நிருபங்களை எழுதி பார்த்தோம், சபைகளை எச்சரித்து பார்த்தோம், உணர்வு இல்லையா. ஆனா ஜனங்க வராங்க சபைக்கு, கூட்டங்கள் வர்றது உண்மைதான், எல்லாம் வந்து கைத்தட்டுறதும் பாட்டு பாடுறதும் உண்மைதான், காணிக்க போறது உண்மைதான், ஏஞ்சி போறதும் உண்மைதான். ஆனா உணர்வுள்ள எத்தனை பேருன்னு தெரியல ஐயா அப்படின்னு நிருபக்காரர்கள், பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள் சொல்லி சொல்லி செத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் உணர்வு தான்.
எல்லாம் இங்க வந்து உக்காந்துட்டு போறீங்க, சொல்றத கேட்குறீங்க. ஆனா உணர்வோட கேட்டு போனீங்களான்னா ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. இன்னமும் உணர்வு இல்லாம கேட்டு ஞானஸ்நானம் எடுக்காம, பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெறாம, தேவனுக்குள்ள வளராம, சத்தியத்துல வளராம, நீ மத்தவனுக்கு முன்மாதிரியா மாறாம இன்னும் குழந்தையாவே இருந்தேன்னா உன் உணர்வற்ற வாழ்க்கைக்கு சீக்கிரமா ரோமர்ல 1ஆம் அதிகாரமா எடுங்க, உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. உணர்வில்லாதவனை சாத்தானுக்கு தேவன் ஒப்பு கொடுத்துருவார். பேய்க்கு நீயே இந்த சர்ச்சுக்குள்ள இருந்தாலும் பேய்க்கு ஒண்ணு ஒப்பு கொடுத்துருவார், பேய்கிட்ட கொடுத்துருவார் ஒண்ணு. உடம்பு சுகம் இல்லைன்னா சபைக்கு வர்றது, சுகமாச்சுன்னா ஓடிடுறது, திரும்ப அந்த பக்கம் எட்டி பார்க்கறது இல்லை, உணர்வு கிடையாது. என்னடா அந்த இடத்துல போனோமே, சுகம் கிடைச்சிச்சு, அப்ப அந்த ஏசப்பா எப்படிப்பட்டவர் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோமே, இன்னும் கொஞ்சம் அறிஞ்சுக்கோமே, இன்னும் கொஞ்சம் புரிஞ்சு நடப்போமே, அவரை பத்தி கேட்போமே, பாஸ்கிட்ட போய் இந்த டெய்லி ஜெபம் இருக்குன்னு சொல்றாரு, போய் உட்காந்து பார்ப்போமே, அது என்னதான் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட பலப்படுவோமேன்னு நினைக்கல. இந்த குருவி ஒன்று வந்துச்சான், இந்த பக்கம் ஏழு இது ஒரு மொத்தம் 7 பழம் இருந்துச்சான். 7 பழத்தையும் நல்ல குருவி பங்கு வச்சுச்சு. இந்த பக்கம் ஒரு பழம், இந்த பக்கம் ஒரு பழம், இந்த பக்கம் ஒரு பழம், இந்த பக்கம் ஒரு பழம். 7 ரெண்டா பிரிச்சா எப்படி வரும்? 7 ரெண்டா பிரி, ஒரு 4 ஒரு 3. இப்போ இங்க 3 3 6 போட்டா இன்னொன்னு இருக்கு. இப்போ அந்த குருவி சொல்லிச்சு, இல்லை பாதியா ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம், உனக்கு 3 எனக்கு 3. ஆனால் அந்த குருவி இஷ்டத்துக்கு பங்கு போடுற மட்டும் அந்த குருவி அது ஒன்றும் உழைக்கல. உழைச்சி வச்சிருக்கிறது 7 பழத்தை வாங்கி வச்சிருக்கிறது ஒரு குருவி. ஆனா பங்கு போட வந்தது ஃப்ரெண்டு குருவி. என்ன கேட்டுச்சான்? இல்லை எனக்கு அந்த முழு பழமும் வேணும்ச்சான். இல்லைம்மா உனக்கு இந்த 3 பழம் வச்சிருக்கேன், எனக்கு 3 பழம் வச்சிருக்கேன், ஒரு பழம் எக்ஸ்ட்ரா இருக்கு, இதை 2 பேரும் பங்கு போட்டு எடுத்துக்கலாம். இல்லை இல்லை எனக்கு முழு பழமும் வேணும் அப்படின்னு சொல்லிக்கினே இருந்துச்சான். படான்னு கொஞ்ச நேரம் இந்த பழம் இப்படித்தான் இருக்கு கீழே. படான்னு கொஞ்ச நேரம் ஆன உடனே இந்த குருவி என்ன பண்ணுச்சு, இந்த விதண்டவாதம் பேசிக்கிட்டு இருந்த குருவி படக்குன்னு ஒரு பழத்தை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருந்துருச்சு. அதுக்கு என்ன என்ன தெரியுமா, எனக்கு 7வது பழமும் முழுசா கிடைச்சிருச்சு. ஆனா போனது எத்தனை?
3 கீரை போனது தெரியல, ஆனா முழு பழம் ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு ஓடிச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. ஏசப்பா உனக்கு எத்தனையோ செய்யறதுக்கு இங்க ஜெப வீட்டுல காத்திருக்காரு. தொடர்ந்து வா, உணர்வோட நடந்துக்கோ. ஏசப்பா உனக்கு எல்லாம் கொடுக்க ரெடியா இருக்காரு. அது பத்தாது, ஒன்னே ஒண்ணு கிடைச்சிச்சு, சுகம் கிடைச்சிச்சு, ஓடிப்போ. அதோட பறந்துடுறது, இந்த பக்கம் வர்றதில்லை. போன வாரம் பூரா மகேஸ்வரிட்ட போய் வாரம் ஜபத்துக்கு வா, ஜபத்துக்கு வா, ஜபத்துக்கு வான்னு சொல்லி என்ன வரவே இல்லை. இன்னைக்கு தான் வந்துருக்காரு.
இல்லை, போன வாரம் வந்தேன் நான். ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். புதன்கிழமை வந்து போயிட்டேன்.
இடையில ஒரு வாரமும் வரலையே.
வந்தேனே.
எங்க வர?
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன் பாஸ்டர்.
புதன்கிழமை
புதன்கிழமை தான் மழை வந்துச்சு, நான் வந்து போயிட்டு
எங்க மழை வந்துச்சு? நாங்களாம் தான் உட்கார்ந்துருந்தோமே.
நான் கதவு தட்டிட்டு தான் போயிட்டேன்.
இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்கன்னா, உணர்வுங்கிறது இல்லை, ஆனா வர்றாங்க, சபைக்கு வர்றாங்கப்பா, சத்தியத்தை கேட்குறாங்கப்பா, எல்லாம் நிமிந்து உட்காரு. சபைக்கு வர்றாங்க, சத்தியத்தை கேட்குறாங்க, ஆனா உணர்வோடு தேடினாங்களா? ஆண்டவர் பார்க்கறது எது? உணர்வோடு தேடினாங்களா? உணர்வோடு வந்தாங்களா? காணிக்க உணர்வோடு கொடுத்தாங்களா? உணர்வோடு ஜெபிச்சாங்களா? உணர்வோடு ஆராதிச்சாங்களா? உணர்வோடு என்ன தேடினாங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் முழங்கால் படிடுவோம், ஜெபம் பண்ணுவோம். உணர்வு ரொம்ப முக்கியம். மீதி காரியங்களை நான் கர்த்தருக்கு சித்தமான அடுத்த வாரம் சொல்றேன். எல்லாரும் ஜெபிக்கலாம். உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. தேவன் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கார். பரலோகத்திலிருந்து கீழே நோக்கி அப்படி ரவுண்ட் அடிக்குது கண்ணு. ஏசப்பாவுடைய கண்ணு சபையில கண்ணடிக்க அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கு. எங்க உணர்வு உள்ளவன் இருக்கான், எங்க உணர்வு உள்ளவன் இருக்கான், உண்மையான இருதயம் உள்ளவன் எங்க இருக்கான் அப்படின்னு ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். தயவு செய்து கர்த்தரை ஏமாத்தாத. நீ உணர்வு இல்லாம இங்க வந்து பிரயோஜனம் இல்லை. தேவனை பற்றிய உணர்வு தான் உனக்கு தேவை. ஆண்டவருக்கு அதான் பிடிக்கும். உணர்வு இல்லாம எவ்வளவு நாள் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா.